யார் எந்த பதவி வரட்டும் யார் எந்த கட்சி ஆரம்பிக்கட்டும் என்ன வேணும் பண்ணு இன்னைக்கும் நீ பொட்டு வச்ச தங்க கூட பாட்டு தான் இன்னைக்கும் அதான் வைரல் கொஞ்சம் அப்படி ஸ்டார்டிங் ட்ரபுள் தான் ஆனா ஒன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு நீ எடுத்த பார்முலா ஒன் ரேஸோட இந்த கட்சி பார்முலா ஒன் ரேஸ் எப்படி வேகமா போகுது மட்டும் பாருங்க இது ஓபன் சேலஞ்ச் மீடியால இருக்கீங்க ஓபன் சேலஞ்ச் விடுறேன் எங்கயாச்சும் ஒரு இடத்துல அந்த டாஸ் வந்து நீ சொல்ல இப்ப நம்ம ஆடி விட்டு போயிரு ஓபன் சேலஞ்ச் கேப்டன் 2005 முன்னாடி கேப்டனோட சொத்து எவ்வளவு இன்னைக்கு கேப்டனோட சொத்து எவ்வளவு இருப்பார் 2005 மானாடங்க சொந்த நிலத்தை வெச்சு தான் கேப்டன் மானாடை நடத்துனார் இன்னைக்கு இந்த செகண்ட் வரைக்கும் அப்படிதான் எங்க சொத்தை வெச்சு தான் நீங்க கேக்க வெச்சு நடத்திட்டு இருக்கோம் இதுக்காக பயம் பயந்து ஓட பழக்கம் இல்ல கேப்டன் சொல்லிருக்கார் அடியில் கனமில்லை வலையில் எங்களுக்கு பயம் என்று எங்களுக்கு மீண்டும் எங்க காலம் வரும் இந்த பண காசுக்கெல்லாம் பயப்படுறாங்க நாங்கள் இல்லை நிச்சயமாக பணம் தான் ஆனால் அந்த பணமே பண பிசாசு மாதிரி வாழ்க்கை தேசிய முற்போக்கு திராவிடங்கள் தேவையில்லை மற்ற கட்சிக்காரங்க மாதிரி எங்களால முடியும் இன்னைக்கு நம்ம தொண்டர்களுமே எங்கள் கேப்டன் சொல்வார் இது பேனர் இல்லை இந்த பேனர் கட்டுறது கயிறு இல்லை எங்கள் தொண்டர்களோட நரம்புன்னு சொல்வார் இன்னைக்கும் இவ்வளோ பேனர் கட்டிடுறது அதுதான்

கடைசி வரைக்கும் உங்க தம்பியா நான் நிக்க தயார் என்னோட நீங்க நிக்கணும் பேர் நான் கேட்க மாட்டேன் உங்க நான் உரிமையோட சொல்லுவேன் லட்சியம் வெல்வது நிச்சயம் எந்த மாற்று கருத்தும் இல்ல யார் எந்த பதவி வரட்டும் யார் எந்த கட்சி ஆரம்பிக்கட்டும் என்ன வேணும் பண்ணுங்க இன்னைக்கும் நீ பொட்டு வச்ச தங்க கூட பாட்டு தான் இன்னைக்கும் இன்னைக்கும் அதான் வயல் அதனால இன்னைக்கு நம்மளோட தான் இருக்கிறார் இதுக்கெல்லாம் பயப்பட கொஞ்சம் அப்படி கொஞ்சம் அப்படி ஸ்டார்டிங் ட்ரபிள் தான் ஆனா ஸ்டார்ட் ஆயிடுச்சு நீ நடத்த பார்முலா ஒன் ரேஸோட இந்த கட்சி பார்முலா ஒன் ரேஸ் எப்படி வேகமா போகுதுன்னு மட்டும் பாருங்க திமுக நடத்த பார்முலா போர் ரேஸோட இந்த கட்சி ஸ்டார்ட் ஆன இந்த பார்முலா ஒன்னை யாருனாலும் பிடிக்க முடியாது அந்த வேகத்தில் தேசிய முற்பகுதியாளர்கள் பறந்துட்டு வரும் மக்களுக்காக அதனால் டைம் ஆச்சு எல்லாரும் வீட்டுக்கு போனோம் இவ்வளவு நேரம் எனக்காக அமைதியா பார்த்து எனக்காக இருந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மகளிர் அணிக்கும் மீடியா நண்பர்களுக்கும் போலீஸ் நிர்வாக காவல்துறைக்கும் அனைவருக்கும் தலை இலக்கிய அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மீண்டும் இதோட ஒரு பலமான ஒரு பெரிய பொதுக்கூட்டம் தேனி மாவட்டம் மீண்டும் வந்து என்னோட உரையை நான் தொடர அதனால நமது முரசு வெல்வது நிச்சயம் கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்